ரெட்டி, தந்தை பேர் வெங்கட்ராம் ரெட்டி, பிஎஸ் திம்மசந்திரம் கிராமம், சூளகிரி தாலுக், கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட். எனது பிஎஸ் திம்மசந்திரம் கிராமத்தில் 13/3A survey number, அதனுடைய விஸ்தீர்ணம் 1 ஏக்கர் 52 சென்ட். அது எனக்கு சொந்தமான நிலம், கிரயமாக பாத்தியப்பட்ட நிலம். கோபாலி ரெட்டி வகைரா உங்ககிட்ட நான் சொந்தமாக வாங்கின நிலம் அது. நான் வந்து என்னுடைய குடும்ப கஷ்டத்துக்காக அந்த நிலத்தை அபிவிருத்தி செய்வதற்காக 2015ல கர்நாடகா மாநிலம் சேர்ந்த இ முனிராஜ், தந்தை பேர் ஈரப்பா என்ற ஒரு வட்டி வியாபாரி கிட்ட அவருக்கு சேல் அக்ரிமெண்ட் செஞ்சு கொடுத்து 20 லட்சம் விலை பேசி 12 லட்சம் ரூபாய் நான் முன்பணம் இருந்தேன். அவரு வந்து 2 வருஷம் ஆன பிறகு எனக்கு நீ பணத்தை கொடுத்து விடு அப்படின்னு சொல்லி என்கிட்ட டிமாண்ட் பண்ணிட்டார். சரி, அதுக்காக நான் 9,25,000 என்கிட்ட இருந்தது. அப்போ விவசாயத்துல ஒரு நல்ல வருமானம் வந்ததுனால ஒரு 9,25,000 நான் வந்து ரெடி பண்ணி வச்சிருந்தேன். அது புரிஞ்சுக்கிட்டவரு மீதி பணத்தை என்கிட்ட இல்லைன்னு சொன்னதுனால் அதே கர்நாடகா மாநிலத்துக்கு சேர்ந்த அகன்ய கிராமம், அகன்ய கிராமத்துக்கு சேர்ந்த ஏபி ஸ்ரீநாத், தந்தை பேர் பையா ரெட்டி என்றவர்கிட்ட கூட்டிட்டு போய் இந்த சேல் அக்ரிமெண்ட்டை கேன்சல் செய்து 2,75,000 ரூபாய் எனக்கு அடமானம் செஞ்சு கொடுக்க சொல்லி கேட்டு 3 ரூபாய் வட்டி பேசி 2,75,000 ரூபாய் எனக்கு கொடுக்குற மாதிரி பேசி ஒப்பந்தம் செஞ்சு கொண்டு ஓசூர் சப் ரிஜிஸ்டர் அலுவலகத்துக்கு கூட்டிட்டு வந்து எனக்கு வந்து தெலுங்கு படிச்சிருக்கிறது, நான் தெலுங்கு தவிர எதுவுமே தெரியாது எனக்கு. அந்த தெலுங்கு இங்கிலீஷ் எல்லாம் நாலேஜ் இல்லைன்னு அவருக்கு தெரிஞ்சுக்கிட்டு இங்கிலீஷ்ல அவரு தட்டாசு செய்து பத்திர இது டாக்குமெண்ட்டு எனக்கு வந்து மோசடி செஞ்சுட்டு அதே 18/9/2017 அன்று முனிராஜ் பேர்ல போட்ட அக்ரிமெண்ட்டை கேன்சல் செய்து அதே தேதியில அடமான பத்திரம் செஞ்சு கூட சொன்ன ஏபி ஸ்ரீநாத் எனக்கு தெரியாம சேல் கிரயப்பத்திரமே செஞ்சு விட்டார் அவர். அது எனக்கு தெரியல. ஒரு வருஷம் என்ன கரெக்டா வட்டி கட்டிட்டு ஒரு மாசத்துக்கு வந்து 8,250 ரூபா வட்டி கட்டிட்டு வந்தேன் நான்.
அதுக்கப்புறம் விவசாயத்துல கொஞ்சம் நஷ்டம் ஏற்பட்டதனால் என் கையில வட்டி ஒரு மாசம் கட்ட முடியல. அதை புரிஞ்சுக்கிட்டு இவரு ஏபி ஸ்ரீநாத் நேரோட போய் என் மேல பேரி காவல் நிலையத்துல புகார் அளித்திட்டார். அதுக்கப்புறம் காவல் அதிகாரி என்னை 4/10/2018ல நேரடியா வர சொல்லி கூப்பிட்டு இரண்டு பேரையும் விசாரணை பண்ணாங்க. விசாரணை பண்ணிட்டு, விசாரணை பண்ணி, சரி.
கோர்ட்ல நிலுவையில் ஏதாவது வச்சிருக்கீங்க, கோர்ட்டுக்கு போட்டிருக்கீங்களா?
அங்க வந்து என்ன விசாரணை பண்ணும்போது அப்போ விசாரணையிலே தான் எனக்கு தெரியுது, இவர் வந்து எனக்கு தெரியாம பத்திரத்தை மோசம் பண்ணிட்டாருன்றது போலீஸ் சொன்னாதான் எனக்கு தெரிஞ்சுச்சு, தெரியுது. அதுக்கப்புறம் எனக்கு தலை ஒரு மாதிரி ஆயிட்டு, பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆயிட்டு, அதுக்கப்புறம் அவங்களே போய் நான் ஏன் இப்படி செஞ்சேன்னு சொல்லி கேட்கும்போது இவங்களே மறுபடியும் என்ன ஏமாத்திட்டு போய் ஒசூர் சார்பு நீதிமன்றத்துல 1/2019 கேஸ் என் மேல தாக்கல் செய்துட்டார். தாக்கல் செய்துட்டு அது இப்பவும் நிலுவையில இருக்கு.
இப்ப ஏதாவது பிரச்சனை பண்றாங்களா உங்களுக்கு?
ஆமா சார், அடிக்கடி 3 மாசத்துக்கு ஒரு முறை, ஒரு மாசத்துக்கு ஒரு முறை என்னை வந்து வேலை போட வர்றது, முள் வேலை போட வர்றது, இந்த மாதிரி உன்னை நான் வெட்டிடுவேன், அப்படி செய்யறேன், உன்னை நான் விடமாட்டேன் அப்படின்னு சொல்லி முந்தா நேத்து எப்போ 25/12/2025 இந்த மாசம் 4 நாள் ஆகுது சார். ஒரு நம்பர் பிளேட் இல்லாத ஒரு ஜேசிபி எடுத்துட்டு வந்து ஏபி ஸ்ரீநாத் நிலத்துக்குள்ள நுழைஞ்சு குழி தோண்டி நான் செடியை வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி வந்து மிரட்டினாரு. நாங்கெல்லாம் அங்கேயே இருந்தோம், தடுத்து நிறுத்தி அனுப்பி விட்டுட்டோம். சரி, அதுக்கப்புறம் போயிட்டு எங்க நிலத்தை விட்டுட்டு பக்கத்து நிலத்துல ஒரு சோலார் சிஸ்டம், ஒரு சிசி கேமராவே அதுல வச்சுட்டு எங்க நிலத்துக்கு டிஸ்டர்பா பண்ற மாதிரி வச்சுட்டு எங்களுக்கு அடிக்கடி தொந்தரவு கொடுத்துட்டு இதே மாதிரி பண்ணிட்டே இருக்கிறாங்க.
அதனால
நாங்க வந்து சப் கலெக்டர் ஆபீஸ்ல சுவாதீனம் இருக்கிறதுக்கு முயற்சி எடுத்துட்டே இருக்காங்க. அந்த 1/2019 கேஸ் போல் நான் அதுக்கு பிறகு போலீஸ் ஸ்டேஷன்ல இது இவரு கேஸ் போட்ட பிறகு 325/2021ன்ற ஒரு இன்னொரு கேஸ் நான் போட்டிருக்கேன் அவர் மேல. இது ரெண்டு கேஸ் நிலுவையில் இருக்கும்போது அவரு ஒரு 40 பேர் 50 பேர் கூட்டிட்டு வர்றது, அப்பப்போ இல்லாத தொந்தரவு எல்லாம் கொடுத்து எங்களுக்கு இல்லாத பிராண இது இல்லாத நஷ்டம் பண்ணி பயம் வச்சு உனக்கு நான் கொன்னுவேன்.
இப்ப எதுக்காக இங்க வந்திருக்கீங்க சப் கலெக்டர் ஆபீஸ்க்கு?
அதுதான் சார், அவர் வந்து எனக்கு அடிக்கடி வந்து தொந்தரவு கொடுத்துட்டு என்ன சுவாதீனத்துல இருக்கக்கூடிய சொத்தை அவர் எடுக்கிறதுக்கு அது முயற்சி எடுத்துட்டு இருக்கிறாரு. அந்த சிசி கேமராவை வச்சு எங்களுக்கு இல்லாத தொந்தரவு வச்சுட்டு இருக்காரு அங்க. அதனால வந்து அவரு நேரடியா விசாரணை பண்ணி எனக்கு எங்க நிலத்துக்கு பாதுகாப்பு வேணுமான்ற ஒரு கோரி நாங்க அம்மா அவர்கிட்ட வந்திருக்கோம் சார். அவருக்கு வந்து மனு கொடுத்திருக்கிறேன்.
மனு மேல நாங்க நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி அம்மா சொல்லியிருக்காங்க. அந்த நடவடிக்கை மேல எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு சார். அதனால தான் நாங்க.